டீச்சர்ஸ் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். டீச்சர்ஸ், நம்ம 2013லேருந்து நம்ம கடந்து வந்த பாதையை கொஞ்சம் திரும்பி பாருங்கள். திரும்பி பார்த்தோம் அப்படின்னா வர்ற செவ்வாய்க்கிழமை, அதாவது நாளான்னைக்கு போராட்ட களத்திற்கு போவதன் வரக்கூடிய அவசியம் என்ன அப்படிங்கிறது நமக்கு நல்லா கிளியராக புரியும். கிட்டத்தட்ட 2013இல் டெட் எக்ஸாம் எழுதினவங்களுக்கு 2014இல் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் முடிஞ்சு போஸ்டிங் போட்டது. இப்போ 2025 அது வருஷத்தில் நம்ம எல்லாருமே இருக்கோம். இப்போ வரைக்கும் அவங்க போஸ்டிங் போடல. இப்போ இந்த வருஷத்தில் தான் போஸ்டிங்கே போட்டிருக்காங்க. இனி ஒரு முறை அவங்க வந்துட்டு எப்போ எக்ஸாம் வைப்பாங்க, எக்ஸாம் அனௌன்ஸ் பண்ணுவாங்களாம்? இப்போவே வந்துட்டு வேக்கண்ட் கிட்டத்தட்ட இப்போ 12-13 வருஷத்துக்கு அப்புறம் வந்து வேக்கண்ட் ஃபில் பண்ணியிருக்காங்க. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மிக மிக சொற்ப எண்ணிக்கையிலான வேக்கண்ட் தான் வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க. வெறும் 2768 போஸ்டிங் தான் ஃபில் பண்ணுறாங்க. அதுலேயும் மைனாரிட்டி லாங்குவேஜ் போக வந்து பார்த்திங்கன்னா தமிழ் லாங்குவேஜுக்கு வெறும் 2300 சம்திங் போஸ்டிங் மட்டும்தான் ஃபில் பண்ணுறாங்க. ஸோ இனி அவங்க எப்போ வந்து இதுக்குண்டான அறிவிப்பு விடுவாங்க, இனி எப்போ இதெல்லாமே நடக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து மிக மிக பெரிய ஒரு கேள்விக்குறி தான். ஸோ இந்த முறையே நம்ம அனைவருமே ஒரு பணி வாய்ப்புக்கு போனால் மட்டும்தான் அது பாசிபிள். இல்லைன்னா வந்துட்டு மிகப்பெரிய அது கேள்விக்குறி தான். மறுபடியும் ஒரு ஆசிரியர் கனவு அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு வெறும் கனவாகவே போயிடும். அது நிஜமாகறதுக்கு உண்டான வாய்ப்புகள் மிக மிக குறைவாக தான் இருக்குது. அதனால் அப்படியே அவங்க மறுபடியும் ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படின்னாலும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அவங்க டிஆர்பி மூலமாக எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணி அதுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்போம். பயங்கர பதட்டத்தோடு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருப்போம். ஏன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா 40+ தான் இருப்போம். குடும்ப சூழ்நிலை நமக்கு இனிமேல் வந்துட்டு நம்மளுடைய வயதோ அல்லது நம்மளுடைய உடல் அளவிலேயோ அல்லது மன அளவிலேயோ அல்லது குடும்ப சூழ்நிலையோ நம்மளுக்கு வந்து ஒரு எக்ஸாமை வந்து ஒரு போல்டாக நம்ம ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை அமையுமான்னு தெரியாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க எக்ஸாம் டேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அனௌன்ஸ் பண்ணிவிட்டு அந்த டேட்லேயே வந்து எக்ஸாம் வைப்பாங்கன்னு சொல்ல முடியாது. 2 மாதம் 3 மாதம் தள்ளி போகும். எக்ஸாம் ஹால்குள்ளே போய் எக்ஸாம் எழுதுறது, எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போது இருக்கிற பதட்டம், எக்ஸாம் ஹால்குள்ளே போய் எக்ஸாம் எழுதக்கூடிய பதட்டம், எழுதி முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் கீ ஆன்சருக்காக வெயிட் பண்ணுறது, கீ ஆன்சர் வந்துட்டு அதில் வந்து ஸ்டார் கொஸ்டினுக்காக இவ்வளவு அவ்வளவு நம்ம ஒரு இது பண்ணுவோம். அதெல்லாமே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். அதுக்கப்புறம் ஆன்சர் கீ விடுறதுக்காக அவங்கக்கிட்ட அரசுக்கிட்ட போராட்டம், ஆன்சர் கீ விட்டதுக்கப்புறம் ஃபைனல் ஆன்சர் கீ வர்றதுக்கான போராட்டம், ஃபைனல் ஆன்சர் கீ வந்தால் நமக்கு எவ்வளவு மதிப்பெண் வருது அப்படிங்கிறதுக்கு உண்டான போராட்டம், நம்மளுடைய மதிப்பெண்ணுக்கு அவங்க எவ்வளவு கட் ஆஃப் விட்டு வைப்பாங்க, அந்த கட் ஆஃப்குள்ளே நம்ம வருவாங்களா வர முடியுமா அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு மன அழுத்தம். அதுக்கப்புறம் கட் ஆஃப் வந்துருச்சு அப்படின்னா நம்மளது வந்து சிவி லிஸ்ட் எப்போ விடுவாங்க, அதுக்காக ஒவ்வொரு நாளும் காத்துக்கிட்டு இருக்கணும். சிவி லிஸ்ட் விட்டுட்டாங்களா, சிவி லிஸ்ட்டு வந்ததில் நம்ம பேர் வந்திருக்கா அப்படிங்கிறதுல வந்து பார்க்கக்கூடிய அந்த ஒரு பதட்டம். சிவியில் வந்தாலும் கரெக்டாக நம்மளுடைய தேர்வு பட்டியல், அதாவது ப்ரொஃபஷனல் லிஸ்ட்டில் நம்மளுடைய நேம் வருதா? இது எல்லாமே கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். எவ்வளோ ஒரு ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு நாளும் நம்ம எந்த அளவுக்கு ஒரு மன போராட்டத்தோட, மன அழுத்தத்தோட, நம்மளுடைய உடல்நிலை மனநிலை எல்லாமே பாதிக்கப்பட்டு நம்ம எந்த அளவுக்கு நம்ம இப்போ வரைக்கும் நம்ம கடந்து வந்திருக்கோம்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ இனி ஒரு முறை தேர்வு எழுதுவதற்குண்டான ஒரு சூழ்நிலை நமக்கெல்லாம் அமையுமான்னு தெரியாது. அரசு எப்படி முடிவெடுக்கணும்னு தெரியாது. அரசு ஆட்சி மாற்றம் இந்த மாதிரி எல்லாம் எல்லாத்தையுமே கருத்தில் வச்சு இந்த வாய்ப்பே இறுதி வாய்ப்பு அப்படிங்கிறத நினச்சி கண்டிப்பாக எல்லாருமே ஒருமுகமாக ஒரே பாதையில் பயணித்து இந்த போராட்டத்தை வெற்றி போராட்டமாக மாற்றி இப்போ காலி பணியிடங்களை அதிகரித்து பணியிடங்களை நிரப்பணும் அப்படிங்கிற ஒற்றை கோரிக்கையை நோக்கி நம்ம பயணிக்கிறோம். எடுத்துக்கொண்ட இலக்கு சரியான இலக்கு. கண்டிப்பாக எல்லாருமே போராட்ட களத்திற்கு வாங்க. இந்த போராட்டம் வெற்றி போராட்டமாக மாறணும். அதன் மூலமாக அனைவருக்கும் பணி வாய்ப்பு கிடைக்கணும். எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும். இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என்ற நிலை அனைவரும் அடைய வேண்டும். ஸோ இந்த போராட்டத்தை வெற்றி போராட்டமாக மாற்ற அனைத்து மாவட்டங்களிலிருந்தும் அனைத்து ஆசிரியர்களும், ஆசிரியர்களுடன் வரும் மற்ற நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் எல்லோரையுமே கூப்பிட்டு வாங்க. இந்த போராட்டத்தை வந்து மிகப்பெரிய அளவிலான கூட்டம் இருந்தால் மட்டுமே நம்ம வைக்கக்கூடிய கோரிக்கைகள் வந்து அரசு வந்து செவிமடுப்பாங்க. அதனால் கண்டிப்பாக மிகப்பெரிய அளவிலான ஒரு எண்ணிக்கையிலான இந்த போராட்டமாக அமையணும். இதுவே இறுதி போராட்டமாகவும் அமையணும். இந்த போராட்டத்தின் வாயிலாக எல்லாருமே பணி வாய்ப்பு கிடைக்கணும். ஸோ டீச்சர்ஸ் எல்லாருமே கண்டிப்பாக இந்த போராட்டத்தில் கலந்துக்குங்க. Thank you.